இன்னைக்கு நாம பார்க்க போற கதை தாய்மையின் சக்தி. வாங்க கதைக்குள்ள போவோம். ஒரு மலை பிரதேசத்துல மலை உச்சியில ஒரு இனத்தாரும் அடிவாரத்துல இன்னொரு இனத்தாரும் வாழ்ந்து வந்தாங்க. இரு இனத்தாருக்கும் எப்போதும் பகைதான். ஒரு முறை உயரத்துல இருந்தவங்க அடிவாரத்தை சேர்ந்த ஒரு குழந்தைய கடத்தி விட்டாங்க. சமூகத்திலிருந்த சில பெரியவர்கள் மலை மேல் இருக்கிற சமூகத்தினரிடம் சமாதானமா போய் பேசினா குழந்தைய மீட்டு வந்து விட சாத்தியம் இருப்பதாக ஊரில் உள்ள இளைஞர்களிடம் அறிவுரை கூறினர். இளைஞர்கள் சிலர் உடனே முன்வந்தார்கள். அவர்கள் கடினமான வேலைகளை செய்து பழகியவர்கள். எந்த செயலை எடுத்தாலும் அதை விடாமுயற்சியுடன் முடிக்கும் மனப்போக்கை கொண்டவர்கள். ஊர் பெரியவர்களும் இந்த செயலை முடிக்க இவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று அவர்களை வாழ்த்தி அனுப்பி வைத்தார்கள். இளைஞர்களும் ஆர்வத்துடன் கிளம்பினார்கள். அந்த மலையின் சில பகுதிகள் மிகவும் செங்குத்தானவை. அந்த இளைஞர்களால் அப்படி ஒரு பகுதியை ஏறி கடக்க முடியவில்லை. விடாமுயற்சியுடன் அப்பகுதியை கடக்க பல மணி நேரமாக பல வழிகளில் முயன்று கொண்டிருந்தனர். களைத்து போனால் ஓய்வெடுத்து கொண்டு மீண்டும் முயற்சித்தனர். அப்போது தம் ஊரைச் சேர்ந்த ஒரு பெண் மேலிருந்து கடத்தப்பட்ட குழந்தையை தூக்கி கொண்டு கீழே இறங்கி வருவதை பார்த்தார்கள். அவள் அருகில் வந்தவுடன், நாங்கள் ஏற சிரமப்பட்ட மலையை நீ ஏறி சென்று விட்டாயே, எப்படி என்று வியப்புடன் கேட்டார்கள். அவள் இடுப்பில் இருந்த குழந்தையை காட்டி, இது உங்கள் குழந்தை இல்லை, என் குழந்தை, அதுதான் வித்தியாசம் என்று பதில் சொன்னாள்.